நான் கௌரவ சிவாஜி லிங்கத்தை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிலைப்படுத்தி அவர் அவருக்கான கட்டுப்பணத்தையும் செலுத்தி நான் என்னுடைய ஏற்கனவே நான் தமிழ் மக்களுடைய சார்பிலே ஒரு பொது வேட்பாளர் இறங்க வேணும் என்ற நிலைப்பாட்டை நான் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே முன்னெடுத்திருந்தனான் ஆனபடியால் இப்போவும் எனக்கு அதே கொள்கைதான் இருக்குது ஒரு தமிழ் மக்கள் சார்பில் ஒரு பொது வேட்பாளர் வேட்பாளரோரால் இறங்க வேணும் உண்மையில இப்போ அண்மையில் தோற்றுவித்து அமைக்கப்பட்டிருந்த பொது கட்டமைப்பு என்கின்ற அந்த கட்டமைப்பு இல்லாமல் விட்டிருந்தால் இன்றைக்கு நான் கௌரவ சிவாஜிலிங்கத்துக்கு கட்டுப்பணத்தை செலுத்தி ஜனாதிபதி வேட்பாளராக அவரை நான் பிரேரித்திருப்பேன் ஆனால் இந்த கட்டுப்பாடு வந்தபடியால் கௌரவ சிவாஜிலிங்கமும் தேசம் கட்சியினுடைய பக்கம் இருக்கிறபடியால் அந்த கட்சியும் இந்த பொது கட்டமைப்புக்குள்ள கையெழுத்து போட்டபடியால் அவர்களுடைய முடிவை பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆனால் என்ன கவலை என்றால் இன்று வர வடக்கு கிழக்கில் ஒரு பொது வேட்பாளரை கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலை தான் இருக்குது அதுலேயும் ஒரு துரதிர்ஷ்டமாக ஏற்கனவே அவர்கள் கூறுனது கிழக்கில் இருந்து நாங்கள் ஒரு பெண் வேட்பாளர் ஒரு அலை ஜனாதிபதியாக களமிறக்க போகிறோம் என்றது தான் அவர்களுடைய அடிப்படையான கருத்தாக இருந்தது ஆனால் இன்று வர அப்படியான ஒரு வேட்பாளரை இன்னுமே இந்த அரசியல் கட்சிகளும் சரி இந்த சிவில் அமைப்புகளும் ஒருவரை கண்டுபிடிக்க முடியவில்லை அவ்வளவுக்கு நாங்கள் ஒரு ஒரு அரசியல் வங்குரோத்தான நிலையில் இருக்கிறோமோன்ற ஒரு கேள்வி கூட இருக்குது ஆனால் நிச்சயமாக என்னுடைய ஆதரவு தமிழ் பொது வேட்பாளருக்காகத்தான் என்னுடைய ஆதரவு இருக்கும் அந்த பொதுக்கட்டமைப்புக்கு நான் போறேனோ இல்லையோ அதெல்லாம் தேவையில்லை ஆனால் ஒரு பொது வேட்பாளரை தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிற பக்கம் நான் நிச்சயமாக அந்த செயற்பாட்டை முன்னெடுப்பேன் இது உண்மையில் இந்த இந்த கருத்துருவாக்கத்தை கொண்டு வந்த அத்தனை பேரும் இதய சுத்தியோட தொழிற்பட வேணும் வெறுமனே சும்மா இருந்து கொண்டு வேட்பாளரை ஆதரிக்கிறோம் என்று சொல்லுற அளவில் இருக்கக்கூடாது இந்த அரசியல் கட்சிகளும் சரி இந்த சிவில் அமைப்புகளும் எல்லாமே இறங்கி கிராம மட்டத்தில் இறங்கி இந்த தம் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் எல்லாருமே இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டிய ஆக்களாகத்தான் இருக்கிறோம் கூடுதலான தமிழ் மக்களுடைய அதிகப்படியான வாக்குகளை இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு வழங்கி ஒரு ஒரு குடைக்கு கீழே அத்தனை தமிழர்களையும் ஒருங்கிணைக்க வேண்டிய ஒரு காலத்தின் தேவையான கடமையை செய்ய வேண்டிய ஒரு சந்தர்ப்பமாகத்தான் நான் இதை பார்க்குறேன் நிச்சயமான நிச்சயமாக கட்டுக்காசு கட்டி முடிக்கிற அந்த நாள் வரையும் இவர்கள் இழுத்தடிப்பார்களாக இருந்தால் ஏதோ ஒரு வழியில் ஒரு பொது வேட்பாளர் என்கின்ற விடியம் அடிபட்டு போகிற ஒரு நிலைமை வந்துடும் ஆனால் நிச்சயமாக ஒரு நல்ல தகுதியான ஒரு பொது வேட்பாளரை இவர்கள் கண்டுபிடிக்க வேண்டும் அந்த பொது வேட்பாளரை ஆதரிக்கிற மனநிலை எனக்கு எப்போவுமே இருக்கும் ஜனாதிபதி வேட்பாளர்கள் தொடர்பில் நான் கடந்த மாதம் சஜித் பிரேமதாஸ் அவர்களையும் சந்தித்திருந்தேன் அவர்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் தொடர்பான அவர்களுடைய நிலப்பாடு என்ற வகையில் அவர்களுடைய விஷயங்களை நான் கேட்டுக்கொண்டேன் அதே நேற்றைய தினம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நான் சந்தித்திருந்தேன் நான் ஏற்கனவே வடக்கு மாகாண சபையினுடைய உறுப்பினராக அமர்ந்திருக்கிறேன் வடமாகாண சபை அமைச்சராக அமர்ந்திருக்கிறேன் இப்பொழுது ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தினுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகமாக இருக்கின்ற வகையில் நான் ஒரு மரியாதையின் நிமித்தம் இந்த ஜனாதிபதி வேட்பாளர்களை சந்திக்கின்றேன் அந்த சந்திப்பில் அவர்களுடைய ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பான அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பாகவும் நான் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எங்களுக்கு என்ன தீர்வை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாகவும் நான் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்கின்ற ஒரு நிலையில் நான் இந்த சந்திப்பை செய்திருக்கிறேன் இது ஒன்றும் ரகசியமல்ல எல்லாமே பரகசியமான தான் அந்த வகையில் நான் தொடர்ந்தும் தொடர்ந்து வருகின்ற ஜனாதிபதி வேட்பாளர்கள் எனக்கு அழைப்பு விடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களையும் சந்தித்து அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்றதையும் நான் அறிந்து மக்களுக்கு சொல்லுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன்